Pasumpon Muthuramalinga Thevar தேசியம் என் உடல், தெய்வீகம் என் உயிர் என்ற இருபதாம் நூற்றாண்டின் அரசியல் தலைவராவார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் தந்தை உக்கிரபாண்டி தேவர், தாயார் இந்திராணி அம்மையார். அக்டோபர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டில் பிறந்தவர். ஆன்மீகவாதியாகவும் சாதி பாகுபாட்டை எதிர்ப்பவராகவும் சுதந்திர போராட்ட தியாகியாகவும் விளங்கியவர். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் தலைமையில் பிரித்தானிய அரசை எதிர்த்த இந்திய தேசிய இராணுவத்திற்கு தமிழகத்திலிருந்து பெரும் படையை திரட்டி அனுப்பிய பெருமை இவரை சாரும். தலை சிறந்த பேச்சாளராகவும் ஆன்மீகவாதியாகவும் திகழ்ந்த இவரது பிறந்த நாளை அரசு விழாவாக தமிழக அரசு பசும்பொன்னில் வருடந்தோறும் கொண்டாடி வருகின்றது. பசும்பொன்னில் மூன்று நாட்கள் கோலாகலமாக நடக்கும் தேவர் குருபூஜை விழாவில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்தல், அலகு குத்துதல், முளைப்பாரி செலுத்துதல், முடிக்காணிக்கை செலுத்துதல், பொங்கல் வைத்தல், தீச்சட்டி செலுத்துதல், அபிஷேகம் செய்தல் ஆகிய செயல்களின் மூலம் இவரை வணங்குகின்றனர். மேலும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தமிழக அமைச்சர்களும் வருடந்தோறும் கலந்து கொண்டு வணங்குகின்றனர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்று அறியப்பட்ட இவர் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் தேசிய தலைவராகவும் தேசிய துணைத் தலைவராகவும் இருந்தார். இக்கட்சி நேதாஜி தேவருடன் இணைந்து தொடங்கியதாகும். இவர் மூன்று முறை இக்கட்சியின் சார்பாக இந்திய பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தின்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரான இவரை மதுரையில் காவல்துறை கைது செய்தது. இரு வாரங்களுக்கு பிறகு கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக இவர் சேர்க்கப்பட்டு பின்னர் இந்த கொலைக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குமா என்று சந்தேகிக்க கூட முடியாது என்று கூறி நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டார்.